உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ,
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு நண்பர் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. அந்த மெசேஜை பார்க்கலாம். இதுதான் அந்த message. Bro I want one help அப்படின்ட்டு ஒரு இமேஜ் ஒன்று அனுப்பிச்சிருந்தாரு. அந்த இமேஜை நம்ம பார்க்கலாம். இதுதான் அந்த இமேஜ். இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பார்டரில் கூகுள் ஆட்சென்ஸ்ல இருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு கேட்டார். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு அனுப்புங்க, அது என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு. உடனே அவரும் யூசர் ஐடி பாஸ்வேர்டு அனுப்பியிருந்தாரு. இப்போ அவருடைய கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி பார்க்கலாம். இந்த கூகுள் ஆட்சென்ஸ் பேஜில் இந்த ரெட் கலர் பார்டர்ல your AdSense account is enabled only to show ads on YouTube. யூடியூப்ல மட்டும்தான் உங்களுடைய ஆட்ஸை வந்து எனபிள் பண்ணியிருக்காங்க. அதே போல ஆட்ஸை ஷோ பண்றதுக்கு வேற ஏதாவது டிஃப்ரெண்ட் சைட்டோட யூஆர்எல் இருந்தா அதை கொடுங்க, அந்த சைட்டை வந்து நம்ம மானிட்டைஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்கு என்ன காரணம், இவர் என்ன பண்ணிருப்பாரு, எதற்காக இந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, இதையெல்லாம் நம்ம இப்ப பார்க்கலாம். இதுதான் அவருடைய YouTube channel village Vingani tech. Purely tech சம்பந்தமான வீடியோக்களை வந்து டெய்லி அப்லோட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா village Vingani dot blogspot dot in அப்படின்னு ஒரு பிளாகை வந்து ஓபன் பண்ணியிருக்காரு. அந்த பிளாக்ல இவர் யூடியூப் சேனல்ல இருக்க வீடியோக்களை எல்லாமே எடுத்து இங்க அப்லோட் பண்ணியிருக்காரு. அப்லோட் பண்ணிட்டு இந்த பிளாகோட யூஆர்எல் எடுத்துட்டு போய் கூகுள் ஆட்சென்ஸுக்கு போய் அப்ளை பண்ணியிருக்காரு. அந்த அப்ளிகேஷனை ரிவ்யூ பண்ணிட்டு கூகுள் ஆட்சென்ஸ் இவங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த நோட்டிபிகேஷன் தான் இது. ஆல்ரெடியே உங்களுடைய யூடியூப் சேனல்ல அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம காமிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நீங்க மறுபடியும் ஒரு பிளாகை ஸ்டார்ட் பண்ணி உங்களுடைய வீடியோக்களை அப்லோட் பண்ணிட்டு ஆட்சென்ஸ்க்கு நீங்க அப்லோட் பண்றப்ப அதே போல அட்வர்டைஸ்மெண்ட்டை காட்ட முடியாது. டிஃப்ரெண்ட் யூஆர்எல் வந்து நீங்க வந்து சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு வந்து மெசேஜ் வந்திருக்கு. நீங்க இதே போல உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு ஒரு பிளாகை ஸ்டார்ட் பண்ணி நீங்க ஆட்சென்ஸ்க்கு நீங்க அப்ரூவல் வாங்க முடியும். ஒரு சில டிப்ஸை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெப்சைட்டுக்கும் நீங்க வந்து அப்ரூவல் வாங்கிக்கலாம். பிளாக்ல உங்களுடைய வீடியோக்களை வந்து அப்லோட் பண்ண உடனே அந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனை வந்து ரைட் பண்ணுங்க. இந்த வீடியோல நீங்க என்ன சொல்லியிருக்கீங்களோ அதை இங்கிலீஷ்ல ரைட் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனை நீங்க நல்லா ரைட் பண்ண பிறகு அதை நீங்க கூகுள் ஆட்சென்ஸ்க்கு நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். புதுசா ஒருத்தர் யூடியூப் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுல வீடியோக்கள் இருக்கிறது எல்லாத்தையும் பிளாகா கன்வெர்ட் பண்ணி அந்த பிளாகை உடனே நீங்க வந்து அப்ரூவலுக்கு அனுப்புனீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால வெயிட் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷன்லாம் நல்லா ரைட் பண்ணிட்டு கொஞ்சம் நாட்கள் ஆன பிறகு நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு பிளாகுக்கும் அல்லது வெப்சைட்டுக்கும் அப்ரூவல் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.